கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தினுடைய 26ஆம் வசனம். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமில் இருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றான். பாருங்க, இங்கே பிலிப்புவை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு தூதன் பிலிப்புவுக்கு தோன்றி என்ன சொல்கிறாங்களாம், நீ எழும்பி ஒரு வனாந்திர மார்க்கமாய் போ அப்படின்னு சொல்லி ஒரு வழியை காண்பித்து அந்த வழியில் நீ போ அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை பிலிப்புவுக்கு வருகிறதை பார்க்க முடியும். பிலிப்பு ஏற்கனவே சமாரியாவில் நல்லா கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் நீ வனாந்திர மார்க்கமாய் போ அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை பிலிப்புவுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலை பொருத்தி பாருங்களேன். நம்ம இருக்கிற இடத்துல ஒழுங்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஆண்டவர் வந்து இருக்கிற இந்த இடம் வேண்டாம், நீ ஒரு வனாந்திரத்தை கடந்தாகணும், நீ அந்த வனாந்திரத்தின் பக்கமாக ட்ராவல் பண்ணி போ அப்படின்னா நம்ம ரொம்ப யோசிப்போம். ஆண்டவரே எல்லாமே ஒழுங்காக போயிட்டுருக்கும் பொழுது திடீர்னு ஏன் ஆண்டவரே நீங்கள் என்ன வனாந்திரத்துக்கு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே பிலிப்பு கேள்வி கேட்காம உடனே அந்த தூதனுக்கு கீழ்ப்படிந்து வனாந்திர மார்க்கமாய் புறப்பட்டு போகிறதை பார்க்க முடியும். அப்படி பிலிப்பு புறப்பட்டு போகும்பொழுது தான் அங்கே ஒரு காட்சியை பிலிப்பு பார்க்கிறார். என்ன நடக்கிறது? கந்தாகே என்கிற ராஜஸ்திரீனுடைய மந்திரி ஒருத்தர் என்ன பண்றார் அப்படின்னா, தன்னுடைய ஊருக்கு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறார். எருசலேமுக்கு தொழுது கொள்ளும்படி வந்தார். வந்துட்டு இப்போ ரிட்டர்ன் போகிறார். அவர் ரிட்டர்ன் போகும்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தை வாங்கி அதை வாசித்து கொண்டு போகிறார். இப்போது ஆவியானவர் சொல்றார் பிலிப்பை பார்த்து, நீ அந்த ரதத்தோடு இணைந்து கொள் அப்படின்னு சொல்லி. பாருங்களேன், ஒருவேளை அந்த தேவதூதனுடைய வார்த்தைக்கு பிலிப்பு கீழ்ப்படிந்து கம்ஃபர்ட் ஜோனை விட்டு, தான் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த ஊழிய எல்லையை விட்டு வனாந்திர மார்க்கமாய் போக ரெடி ஆகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா இங்கே இந்த மந்திரியை சந்திக்கிற வாய்ப்பு பிலிப்புவுக்கு கிடைத்திருக்காது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அப்போஸ்தலர் 1:8 நிறைவேறும்படி தேவன் பிலிப்பை பயங்கரமாய் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி. எப்படின்னா, எருசலேமிலிருந்து அந்த சுவிசேஷம் சமாரியா வந்து ரீச் ஆகிறதுக்கு பிலிப்பு மிகப்பெரிய பாத்திரமாய் தேவனுடைய கரத்தில் பயன்படுத்தப்பட்டார் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அடுத்து சமாரியாவிலும் அதன் பின்பு பூமி எங்கிலும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு ஆண்டவர் சொன்னார். இப்போது சுவிசேஷம் சமாரியாவையும் தாண்டி உலகம் எங்கும் கடந்து போக வேண்டும். இந்த சூழ்நிலை வரும்பொழுது அதுலேயும் கர்த்தர் பிலிப்பை ஒரு பெரிய பாத்திரமாக பயன்படுத்துகிறத நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா இந்த மந்திரி எங்கே போகிறார் அப்படின்னா எத்தியோப்பியாவுக்கு ரிட்டர்ன் போயிட்டுருக்கிறார். அப்போது எத்தியோப்பியாவுக்கு சுவிசேஷம் போவதற்கு இந்த ஒரு மந்திரிக்கு சுவிசேஷத்தை கொடுத்து அனுப்பிச்சிட்டா சமாரியாவிலிருந்து அது எங்கே போய்விடும்? எத்தியோப்பியாவுக்கு போய்விடும். அப்போது எவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்வதற்காக ஆவியானவர் பிலிப்பை தெரிந்தெடுத்திருக்கிறார்னு பாருங்க. ஆரம்பத்தில் இவருடைய ஊழியம் என்ன தெரியுங்களா? பந்தி விசாரிப்பு ஊழியம் மட்டும்தான். ஆனால் இந்த பிலிப்புவை கர்த்தர் கரத்தில் எடுத்து எவ்வளவு அதிகமாய் அப்போஸ்தலர் 1:8 தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி பயன்படுத்துகிறார்னு நீங்கள் பாருங்கள். அதற்கு பிலிப்பு கிட்ட தேவன் பார்த்த குவாலிட்டி என்ன?
என்ன சுச்சுவேஷனில் பிலிப்புக்கிட்ட வந்து கர்த்தர் பேசினாலும் அதற்கு இம்மீடியட்டாக கீழ்ப்படுகிற சுபாவம் பிலிப்புக்கிட்ட இருந்துச்சு. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் கூட ஆவியானவர் நமக்கு எப்பவுமே one step at a time தான் ஆலோசனை கொடுப்பார். நம்ம அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்த பின்பு அடுத்த ஆலோசனை தேவ சமூகத்துலேருந்து வரும். எனவே அவர் கொடுக்குற அந்த ஒரு ஆலோசனைக்கு நம்ம ஃபஸ்ட்டு செவி கொடுத்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம நினைக்க முடியாத, நம்ம நினைத்து பார்த்திராத அதிசயமான காரியங்களை எல்லாம் நம்ம வாழ்க்கையில் வைத்திருப்பார். எனவே இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போம். பிலிப்பு எப்படி தனக்கு நேராக வருகிற ஆலோசனைக்கு உடனே கீழ்ப்படுகிறாரோ அப்படி நீங்களும் நானும் நமக்கு நேராக வருகிற ஆலோசனைக்கு உடனே கீழ்ப்படிவோம். ஆவியானவர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நாங்கள் கேட்ட இந்த வெள்ளை போல வார்த்தையின்படியே ஆவியானவரே உம்முடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற சுபாவம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்டாகட்டும். அது சில சமயங்களில் எங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நாங்கள் வெளியே வர வேண்டியதாக இருந்தாலும் அப்பா, எங்களுடைய இயல்பு வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து நாங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருந்தாலும் ஆண்டவரே உமக்காக உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.